டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
லோன் எடுக்கும் பொழுது இந்த 3 மிஸ்டேக் அப்படின்றத பண்றோம். அதுலேயும் குறிப்பா அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கும் பொழுது இதை இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, more application more risk, less application more safety அப்படின்றது தாங்க. அதாவது இந்த வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கே ஈஸியா புரியும். முதல்ல நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, இப்பெல்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி வச்சுலாம் பேச ஆரம்பிக்கிறேன். அதனால தான் டியூரேஷனை குறைச்சிக்கிட்டே வரேன். ஸோ நைட்டு உங்கள் டைமை பெருசாக எடுத்துக்க மாட்டேன், சீக்கிரமாக முடிச்சிடறேன். அதாவது நம்ம லோன் எடுக்கும் பொழுது முதல் விஷயத்தை கவனிக்கணும், அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். நம்ம அதெல்லாம் கவனிக்கிறோமா? நமக்கு தேவை லோன் அமௌண்ட். இந்த லோன் அமௌண்ட்டை பார்த்தோன்னே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். சரி, இது எனக்கு எங்கே பாதிப்பு அப்படின்றது கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்துட்டு லோன் எடுக்கும் பொழுது, அதாவது வந்துட்டு இந்த இன்ட்ரெஸ்ட்டு, ப்ராசஸிங் ஃபீஸு, அதுக்கப்புறம் லேட் பேமெண்ட்டு, இதுக்கு எல்லாத்துலேயுமே அது ஒரு பாதிப்பு அப்படின்றத கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம ரீபேமெண்ட் பண்ணும் பொழுது தான் அடைச்சா இதெல்லாம் நம்ம கவனிக்கலையே அப்படின்னு வந்துட்டு நமக்குள்ள ஒரு யோசனை வரும். அண்ட் அதே போல இந்த லோன் எடுக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க தடு மாறிடுவாங்க. அதாவது வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோப்பா வட்டி அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏதோ 26 36ன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக தெரியாது. அப்போ ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ போட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் குள்ள வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன இருக்கு, அதுல என்னென்ன விஷயங்களுக்காக அந்த ப்ராசஸிங் ஃபீஸ், அதாவது ஏபிஆர்னு சொல்லுவாங்க, ஆனுவல் பர்சன்டேஜ் ரேட்டிங், இது எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. நம்ம இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 50% பிரச்சனைகளை நம்மளால வந்து சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவாய்ட் பண்ணிட முடியும், சமாளிக்கிறதை விட அவாய்ட் பண்ணிடலாம், 50% பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். தயவு செஞ்சு லோன் எடுக்கும் பொழுது இந்த 3 மிஸ்டேக்ஸ் அப்படின்றத பண்ணவே பண்ணாதீங்க. இதுலயும் ரெண்டாவது மிஸ்டேக் அப்படின்றது இதுதான் அதிகம். இதுலதான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே போய் மாட்டிக்கிறாங்க. அதாவது ஒரு அப்ளிகேஷன்ல ட்ரை பண்ணுவாங்க, ரிஜெக்ட் ஆயிடும். அது அன்பார்ச்சுனேட்லி எதுக்காக வேணா ரிஜெக்ட் ஆகலாம். ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா, அது ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்றதுக்காகவே திரும்ப வேற ஒரு அப்ளிகேஷனை ட்ரை பண்ணுவாங்க, எப்படியாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு. இப்போ முதல்ல எதுக்காக ரிஜெக்ட் ஆனதுன்னு தெரியாது. ஆனா இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைல் அப்படின்றது வீக் ஆகும். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த லோன் ரிஜெக்ட் ஆனதுனால இதுக்கப்புறம் லோன் ரிஜெக்ட் ஆகும். முதல்ல காரணம் தெரியல, ஆனா இதுக்கப்புறம் நீங்க லோன் எடுக்கிறது எல்லாத்தையுமே ரிஜெக்ட் ஆகுது பாத்தீங்களா. ட்ரை பண்ணும்பொழுது அந்த ரிஜெக்ட்டுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதிக என்கொயரி பண்றதுனால, அதிக அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்றதுனால தான் இவங்களும் ரிஜெக்ட் பண்றாங்க ஒரே காரணத்தை சொல்லி. Because ரொம்ப சிம்பிள் தான், ஒரு பணத்தை அரேஞ்ச் பண்ணி கட்ட முடியல, இவங்க இவ்வளவு என்கொயரி பாக்குறாங்க, அதுக்கு எதுக்கு இவங்களுக்கு நம்ம காசு கொடுத்துட்டு நாளைக்கு ஒருவேளை வேலை இல்லைன்னா அந்த பணத்தை வேற யார்ட்டும் ரொட்டேஷன் பண்ணி கட்ட மாட்டாங்க போல அப்படின்ற மாதிரி இவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அண்ட் அதே போல இதுல தான் நான் சொன்னேன், more application more risk, less application more safety அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ இதை மட்டும் நம்ம கரெக்டாக பின்பற்றிட்டாலே போதுங்க, சூப்பராக வந்துடும். அண்டு ஃபைனல் மிஸ்டேக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த ரீபேமெண்ட் நாள் அன்னைக்கு தான் ஒரு சிலர்லாம் போய் பணத்தை கட்டுவாங்க. நான் ரீபேமெண்ட் நாள் தான் பணமே கட்டுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல பணம் கட்டுவாங்க. சில நேரங்கள்ல இந்த ரீபேமெண்ட் டேட் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இல்லாமலே வரும். எப்போ வரும்னா 3ஆம் தேதி வரும். நம்மளுடைய சம்பளம் என்னமோ 10ஆம் தேதி, அதுக்கு முன்னாடி மாசமே எடுத்து வைக்கணும். அப்புறம் எதுக்கு டியூ போட்டுக்கிட்டு அந்த முன்னாடி மாசம் காசை நான் எடுக்கிறதுக்கு நான் ஏன் டியூ போட்டுக்கிட்டு, சம்பளம் வந்தா கட்டலாம், சம்பளம் வந்து எடுத்து வச்சு அதுக்கப்புறம் பொறுமையா கட்டுறது அப்படின்றது ஓகே, அது வந்துட்டு கண்டிப்பா இருக்காது. இதுலதான் நிறைய பேர் மாட்டிப்பாங்க. அந்த டேட்டை பாருங்க, அக்செப்ட் ஆகலைன்னா அதுக்குள்ள போகாதீங்க.
இந்த டேட்டு கரெக்டாக வரல, அதிகமாக இருக்கு, எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்ததுக்குள்ளெல்லாம் போகணும்? போகவே போகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அப்படி போனால் மறுபடியும் நம்ம மீண்டும் ஒரு சைக்கிள் மாதிரி மாட்டிப்போம். மறுபடியும் என்னடா பஸ்லேருந்தேவா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே போல் கரெக்டாக வந்துட்டு ஆன் டைம்ல அந்த பணத்தை போட்டுருங்க. ஒரு 3 நாள் முன்னாடி போட்டிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபுங்க. அதே போல் இந்த மைனஸ் ஆன அக்கௌண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க, அதுல வந்துட்டு பேங்கை கொடுத்துருவாங்க. எப்பவுமே சரி, ஒரு லோனுக்காக ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டை பர்ஃபெக்டா பாத்துக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல என்ன ஆகும்னா, அங்க ஒரு சின்ன ஒரு பவுன் சார்ஜஸ் வந்துச்சுன்னா பேங்க் தரப்புலையும் போடுவாங்க, இங்க வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப் தரப்புலையும் போடுவாங்க. இப்ப ஆப் தரப்புல நீங்க கட்டிடுவீங்க, கட்டி தான் ஆகணும். அப்புறம் பேங்க் தரப்புல என்ன ஆகும்னா, அந்த பவுன் சார்ஜஸ் நீங்க கட்டலைன்னா நீங்க எப்பப்பெல்லாம் வந்து இஎம்ஐ தொகையை போடுறீங்களோ அப்போ வந்து பவுன் சார்ஜஸ் மட்டும் அவங்க எடுத்துருவாங்க. ஸோ ஆப்லாம் இதுல வந்து எடுக்க முடியாது. அப்போ ஆப் எடுக்கிறது லேட் ஆகும், அதுக்குள்ள பேங்க் அப்படின்றது அந்த பணத்தை எடுத்துருவாங்க. அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு வந்துட்டு இந்த கிட்ட நெருக்கத்துல போய் போடுறது, இல்ல டென்யூ டேட்டை வந்துட்டு நம்மளுக்கு கன்வீனியன்ட்டா இல்லாத டென்யூ டேட்டை சூஸ் பண்றது, இந்த மாதிரி தப்பு அப்படின்றத பண்ணாதீங்க. இப்படிலாம் பண்ணும் பொழுது நம்ம கண்டிப்பா லோன் அந்த ஸ்ட்ரகிள் அப்படின்றதுக்குள்ள போய் மாட்டிப்போம். எப்பவுமே விழிப்புணர்வோட இருக்கணும். இப்படி நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கே வந்துட்டு சில நேரங்களில் தடுமாற்றம் அப்படின்றது வரும். ஏன்னா அந்த சுச்சுவேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, காசு எனக்கு வந்தே ஆகணும், எனக்கு ஒரு நீட் இருக்கு அப்படின்றதுக்காக நான் நிறைய தடவை அந்த மாதிரிலாம் போயிருக்கேன். இப்போ கிடையாது, ஒரு 5-6 ஒரு 4 வருஷம் அப்படின்றது இருக்கும். ஆனா அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து என்னைக்கு இந்த மாதிரிலாம் இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் என்னைக்கு வந்துட்டு எழுத ஆரம்பிச்சிடும் அன்னையிலிருந்து இப்போ கூட இங்க கணக்கு தான் போட்டுட்டு இருந்தேன், எவ்வளோ சேலரி வந்திருக்கு, எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு கால்குலேஷன் ஒன்னாந்தேதி மறுபடியும் இப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் ரீட் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு தெரிய வருது. அப்போ நான் ஏன் இந்த டேட்டு எனக்கு இஎம்ஐ அப்படின்றத போட்டு நான் ஏன் பண்ணேன்? ஏன்னா எனக்கு கார் டியூ அப்படின்றது 3ஆம் தேதி, நான் 3ஆம் தேதி, ஆனால் 5ஆம் தேதி எனக்கு வந்து 10ஆம் தேதி தான் சம்பளம் வரும், 3ஆம் தேதி கார் டியூ. அப்போ நான் முன்னாடியே எடுத்து வைக்கணுமா? பைக் டியூ 5ஆம் தேதி, எனக்கு வந்துட்டு ரிங்கு வேணா 9ஆம் தேதி அப்படின்றது வந்துச்சு. மற்றபடி வந்துட்டு இது 3ஆம் தேதி, அதாவது நம்ம ஸ்டாம்ப் பண்ணிட்டு 3ஆம் தேதி முதல்ல எல்லாம் சொல்றேன், இப்போ அதெல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு பார்த்தோம்னா போதும். நம்ம வந்துட்டு ஒரு சிக்கலுக்காக வரோம், உள்ற நமக்கு ஒரு நீடுக்காக வரோம், அது என்ன பிரச்சனைக்காக நீங்க வரீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இங்க உள்ள வந்தீங்கன்னா, இதை சரியா புரிஞ்சுக்காம உள்ள வந்துட்டீங்கன்னா இதுவும் ஒரு பிரச்சனையும் ஆட் ஆயிடும். அதோட 10ஓட 1 11 வந்துட்டு மாறிடும். அதனால எப்பவுமே லோன் எடுக்கும் பொழுது இந்த 3 விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கான்செப்டுக்குள்ள போகிறது it's a better choice. எப்பவுமே சரி, நம்ம திங்க் பண்ணணும், எதை பத்தியும் நல்லா யோசிங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி. எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம யோசிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஓகே கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், உங்களுக்கு வந்துட்டு ஹாப்பியா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இதுக்குள்ள இருக்கும் அப்படி இருந்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.